காலையில் டிஃபனுக்கு உப்பு உருண்டையும் கார சட்னியும், அடுத்தது மத்தியானத்துக்கு பாகக்காய் போட்டு பொரியல் அண்ட் புளிச்சாறு. பாகக்காய் பொரியலுக்கு எண்ணெய் காய வச்சு அதில் கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு தாளித்து பொடியாக நறுக்கின வெங்காயம், பொடியாக நறுக்கின பச்சை மிளகா ஒன்றே ஒன்று போட்டு கருவேப்பிலையும் போட்டு அதில் கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக நறுக்கின பாவக்காயும் போட்டு நல்லா வதக்கி தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மூடி வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸில் அது நல்லா வெந்துடும். இந்த மாதிரி நல்லா வெந்து முடிச்சதுக்கப்புறமா நடுவில் நடுவில் மூடி ஒரு தடவை கிளறி கொடுங்க. இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளி தண்ணி சேர்க்கணும். இந்த புளி தண்ணி சேர்க்கறதுனால அதோட கசப்பு நல்லா காம்பன்சேட் ஆகிடும். கசப்பே இருக்காது இந்த பாவக்காய் பொரியலில். இப்போது இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு அப்படியே விட்டுடுங்க. ஒரு டூ த்ரீ மினிட்ஸில் அந்த புளி தண்ணியெல்லாம் நல்லா வற்றி இன்னும் நல்லா வெந்து ரெடியாக இருக்கும். அவ்வளோதாங்க. இதில் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம், இது விருப்பம்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி விட்டுடுங்க. இதையும் சேர்த்து நல்லா கலந்துட்டா பாவக்காய் பொரியல் தயார். இதுக்கப்புறமா புளிச்சாறு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை காய வச்சு கடுகு, வெந்தயம், துவரம் பருப்பு, பொடியாக நறுக்குன வெங்காயம், பொடியாக நறுக்குன பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் தாளித்து கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள், சாம்பார் மிளகாய் தூள், கொஞ்சம் நிறைய தனியாத்தூள் போட்டு உப்பு போட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு கொடுங்க. நல்லா வெங்காயம் வெந்து வந்தோடனே இதில் அரிசி தண்ணியில் களைஞ்ச புளி சேர்த்துக்கோங்க. கூட உப்பும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம கொதிக்க விடணும். நல்லா கொதிக்க ஆரம்பித்தோடனே சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் அந்த மாதிரி விட்டிங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இதுலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லமும் சேர்த்துக்கோங்க. இதுவும் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி விட்டுடலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம் எண்ணெய் பிரிஞ்சு வர்றப்ப. அவ்வளோதான், சூப்பரான புளிச்சாறு தயார். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக குயிக்காக ரெடி பண்ணக்கூடிய சமையல் இது. நைட்டுக்கு சேமியா உப்புமா அண்ட் புதினா சட்னி.